முக்கிய குறிப்பு: இந்நிகழ்ச்சியில் வாழைப்பெண்ணை பற்றிய தெளிவான விளக்கங்களோடும் உதாரணங்களோடும் எந்த ஒரு ஊடகங்களிலும் சொல்லாத ரகசியங்களையும் சூட்சுமங்களையும் பாமர மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் சொற்களை கையாண்டு காண்பிக்க இருக்கின்றோம். இந்த காணொளியில் வருகின்ற வார்த்தைகள் அனைத்தும் ஆன்மீகத்தை விளக்கவே தவிர ஆபாசத்தை வெளிப்படுத்த அல்ல. நேயர்களாகிய நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு இந்த காணொளியை பயன்படுத்திக் கொள்ளவும். நீங்கள் மட்டும் இந்த காணொளியை பார்த்தால் போதாது, உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யவும். ஏனென்றால் இந்த வாழை பெண்ணின் தொகுப்பினை இதுவரைக்கும் எந்த ஒரு ஊடகத்திலும், ஏன் இதுவரை பலருக்கும் தெரியாத பல சூட்சும ரகசியங்களை இந்நிகழ்ச்சியில் நாங்கள் வெளிக்கொண்டு வர முயற்சிக்கின்றோம். உங்களுடைய ஆதரவு இருந்தால்தான் இந்நிகழ்ச்சி பலரையும் சென்றடையும். இன்று நாம் காண இருப்பது நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த தமிழ் கடவுள் என்று அனைவராலும் போற்றி வணங்கப்படும் முருகனை பற்றிதான். இந்நிகழ்ச்சி வாழைப்பெண்ணின் நான்காம் பாகமாகும். முதல் மூன்று பாகத்திலும் சித்தர்கள் எவ்வாறு குகையில் தியானித்தார்கள், சிவலிங்க தோற்றத்தின் உண்மையான அர்த்தம் என்ன என்பதையும், அதனைத் தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் முருகன் என்பவர் யார், சித்தர்கள் ஏன் அவரை போற்றி பாடி துதித்து வணங்கினார்கள், சித்தர்களுக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு என்பதையும், அதே போல் முருகனுக்கும் சாதாரண மக்களாகிய நமக்கும் என்ன நெருங்கிய தொடர்பு, முருகனை வணங்கியவர்கள் வாழ்வில் உயர்நிலை அடைய காரணம் என்ன, முருகன் என்றதும் நாம் உள்ளம் குளிர்கின்றதே என்ன காரணம், முருகன் கையில் இருக்கும் வேல் எதை குறிக்கின்றது, முருகனுடன் சேவல் மயில் ஒன்றாக இருக்க காரணம் என்ன, ஆறுபடை கோவில்கள் என்று நாம் வணங்குகிறோமே இதனுடைய சூட்சுமம் அர்த்தம் என்ன, கார்த்திகை பெண்கள் முருகனை வளர்த்தார்கள் என்று சொல்வார்கள் அல்லவா, அதனுடைய உள்கருத்து என்ன, பார்வதி தேவி எதற்காக ஆறு குழந்தைகளும் ஒன்றாக சேர்த்து ஆறு முகம் என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தார் என உங்களுக்கு தெரியுமா? ஆறுமுகம், சரவணபவ, முருகா போன்ற பெயர்கள் முருகனுக்கு ஏன் பெயர் வந்தது? முருகனுக்கு ஏன் இரண்டு மனைவிகள்? இது போல இன்னும் பல அரிய தகவலாக இந்நிகழ்ச்சியில் வர இருக்கின்றது.
முருகனை பற்றிய தொகுப்புகள் இரண்டு அல்லது மூன்றாக வர இருக்கும் என்பதை இப்போது நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சி முழுவதும் பொறுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் சித்தர்கள் சூட்சுமத்தை வைத்துதான் நமக்கு அதை உணர்த்துவார்கள். எந்த ஒரு செயலையும் அல்லது சொல்லை கூட அவர்கள் நேரடியாக உணர்த்த மாட்டார்கள். காரணம், எளிமையாக ஒரு விஷயம் நமக்கு கிடைத்துவிட்டால் நாம் அதை சரியாக புரிந்து கொள்ளாமல் உதாசீனப்படுத்தி விடுவோம். கஷ்டப்பட்டு கடினப்பட்டு ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கின்றது என்றால் நிச்சயமாக அதன் மீது கண்ணும் கருத்துமாக இருப்போம். இதைதான் சித்தர்கள் மனதில் வைத்து ஒவ்வொரு விஷயத்தையும் சூட்சுமமாக நமக்கு உணர்த்தி இருப்பார்கள். முதலில் முருகன் என்பவர் யார், அவர் கையில் வேல் எதற்காக இருக்கின்றது என்பதை தெளிவாக இப்போது காண்போம். முருகன் என்பவர் வேறு யாரும் அல்ல, சாதாரண மனிதர்களாகிய நம்மளுடைய ஆத்மாவின் மறு உருவமே முருகனாகும். கையில் இருக்கும் வேல் எதை குறிக்கின்றது என்றால் உயிரணுவான விந்துவின் தோற்றமே வேலின் முழு உருவம் ஆகும். என்ன நீங்கள் தவறாக சொல்கிறீர்கள் என்றுதானே நீங்கள் நினைப்பீர்கள். இதற்கு தான் ஆரம்பத்திலேயே கூறினோம், நிகழ்ச்சி முழுவதும் பொறுமையாக பார்த்தால்தான் உட்கருத்து என்ன என்பதை விவரமாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் என்று. ஆன்மாவின் மறு உருவமே சிவலிங்க தோற்றம் என்று முந்தைய நிகழ்ச்சிகளில் உதாரணங்களோடு சுட்டிக்காட்டியிருப்போம். அதேபோல் ஆத்மாவின் மறு உருவமே முருகனின் தோற்றமாகும். எவ்வாறு என்றால், முருகனுக்கு இரண்டு மனைவிகளாக இடது பக்கம் வள்ளியும் வலது பக்கம் தெய்வானையும் குறிப்பிடுவார்கள். ஆனால் உண்மையில் அவ்வாறு இல்லை. பிறகு எதற்கு குறிப்பிட்டுள்ளார்கள் என்றால், தெய்வானை என்பது பின்களையும் வள்ளி என்பது இடக்களையும் குறிப்பதாகும். நடுவில் இருக்கும் முருகனை சுழிமுனை என்று கூறுவார்கள். இடக்கலை பின்களை மாறி மாறி சுழலும் போது சுழிமுனையானது உயிரணுவான விந்துவை மேலே கொண்டு செல்ல உதவுகிறது. இதை பற்றி முந்தைய நிகழ்ச்சியில் சிவலிங்க தத்துவத்தில் இதை நாங்கள் விரிவாக குறிப்பிட்டிருப்போம். அந்த காணொளியை பார்த்தால்தான் நாங்கள் இப்போது என்ன சொல்ல வருகிறோம் என்று உங்களுக்கு புரியும். புராண கதையை இப்போது சுருக்கமாக நினைவுபடுத்திக் கொள்வோம். முருகன் பிரம்மனிடம் ஒரு கேள்வி கேட்க அந்த கேள்விக்கு விடை தெரியவில்லை என்று பிரம்மன் கூற கடும் கோபத்தில் முருகன் பிரம்மனை சிறையில் அடைக்கின்றார். இதை கேள்விப்பட்ட Siva முருகனின் கோபத்தை தணிக்க தனியாக அழைத்து பேசும் பொழுது, எனக்கே நீங்கள் அறிவுரை கூறுகிறீர்களா என்று Siva இடம் முருகன் கேட்க இருவருக்கும் வாக்குவாதமாகி இறுதியில் சில உபதேசங்களை முருகன் செய்ததாகவும் அந்த உபதேசத்தை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டதாகவும் கந்த புராணத்தில் படித்திருப்போம். இதைதான் அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா என்று நாம் அனைவரும் சொல்லிக் கொண்டிருப்போம்.
இந்த அதிசய நிகழ்வு நடந்த இடத்தை அறுபடை வீடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய சுவாமி மலையை நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் இதனுடைய உட்கருத்து என்னவென்றால், உலகில் உள்ள அனைத்து தந்தைகளுக்கும் எந்த ஒரு மகனாலும் உபதேசம் செய்ய முடியாது. அப்படி இருக்க இதை ஏன் நமது முன்னோர்களான சித்தர்கள் சூட்சமமான ரகசியத்தை மாற்றி குறிப்பிட்டுள்ளார்கள் என்றால், ஏற்கனவே சொன்னது போல் சுலபமாக ஒரு விஷயம் நமக்கு கிடைத்து விட்டால் அதனுடைய மதிப்பு நமக்கு தெரியாமல் போய்விடும். இதற்கு தான் சித்தர்கள் மாற்றி சொல்லி இருப்பார்கள். எப்படி என்றால், இந்த இடத்திலிருந்து சற்று கூர்ந்து கவனிக்கவும். உயிரணுவானது முதுகுத்தண்டு வழியாக ஆறு சக்கரங்களை கடந்து ஏழாவது சக்கரமான துரியத்தில் காற்றும் நெருப்பும் உயிரணுவோடு சேரும்போது குண்டலினி சக்தியாக மாற்றமடைகிறது. இந்த செயல்பாடுகளை மறைமுகமாக வைத்துதான் தந்தைக்கு மகன் உபதேசம் செய்தார் என்று ஊமைப்படுத்தி கூறியிருப்பார்கள். எந்த ஒரு செயலுக்கும் மூலதனம் இருந்தால்தான் அதில் வெற்றி பெற முடியும். அதேபோல் குண்டலினி சக்திக்கு மூலதனமே உயிரணுவான விந்துதான். விந்துவானது வாசியுடன் சேரவில்லை என்றால் அது குண்டலினி சக்தியாக மாறாது. இதில் உயிரணுவை மேலே கொண்டு செல்ல சுழிமுனை தேவைப்படுகிறது. இதையே முருகன் என்றும் வாசியானது சிவபெருமானையும் குறிக்கின்றது. அதேபோல் சிவனின் நாமமானது பஞ்சாட்சரம் என்றும் முருகனின் பெயரானது சடாட்சரம் என்றும் கூறுவது உண்டு. இதிலும் மிகப்பெரிய சூட்சமம் ஒன்று அடங்கியுள்ளது. அட்சரம் என்றால் ஒரு எழுத்து மீண்டும் மீண்டும் வராமல் இருப்பது பொருள். பஞ்சாட்சரத்தில் நமசிவாய என்ற வார்த்தை மீண்டும் மீண்டும் சக்கரத்துக்குள்ளே வந்து கொண்டிருக்கும். ஆனால் சடாட்சரத்தில் அவ்வாறு கிடையாது. சரவண பவா என்ற வார்த்தை ஒரே ஒரு முறை மட்டும் வரும். பஞ்சாட்சரம் என்றால் ஐந்து கோண சக்கரங்களை குறிக்கும். சடாட்சரம் என்றால் ஆறு கோண சக்கரத்தை குறிக்கும். இதைதான் பதினெட்டு சித்தர்கள் முதல் இக்காலத்தில் வாழ்ந்த Pampan சுவாமிகள் வரைக்கும் இந்த உருவத்தை கொடுத்துதான் சக்கரத்தை வரைந்திருப்பார்கள். இந்த சக்கரங்கள் எதை உணர்த்துகிறது என்றால், பஞ்சாட்சரமானது பஞ்சபூதங்களையும் சடாட்சரமானது ஆறு சக்கரங்களையும் குறிப்பதாகும். அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்கினை ஆகியவை ஆகும். ஏழாவது சக்கரத்தை இதில் சேர்க்க மாட்டார்கள். காரணம், துரியத்தில் போய் வாசியுடன் சேரும்போது குண்டலினி சக்தி உருவாகிவிடும். குண்டலினி சக்தியாக மாறிவிட்டால் மரணம் இல்லாமல் என்றும் சிரஞ்சீவியாக வாழ முடியும். அவ்வாறு யாருக்கு அந்த சக்தி கிடைக்கின்றதோ அவர்களுக்கு பஞ்சபூதங்களும் அவருடைய சொல்லுக்கு கட்டுப்படும். இதைதான் சித்தர்கள் மறைபொருளாக வைத்து தந்தைக்கு மகன் உபதேசம் செய்தார் என்று சொல்லியிருப்பார்கள். அது சரி, பிரம்மனை எதற்காக சிறையில் அடைத்தார் என்று உங்களுக்குள் ஒரு சந்தேகம் தோன்றுகிறதல்லவா? படைத்தல் தொழிலான, அதாவது உலகில் ஒரு உயிரினம் தோன்றுவது என்றால் அது பிரம்மனின் தொழில் என்றே கூறுவார்கள்.
உயிரணுவானது பெண்ணின் கர்ப்பப்பைக்குள் சென்றால் கரு வளர்ச்சி அடைந்து குழந்தைகள் பிறக்கின்றது. உயிரணுவானது வெளியே செல்லாமல் தன் உடம்புக்குள்ளே முதுகுத்தண்டு வழியாக செலுத்தினால் குண்டலினி சக்தியாக மாறுகிறது. இதைதான் மறைமுகமாக சித்தர்கள் பிரம்மனை சிறையில் அடைத்தார் என்று கூறியிருப்பார்கள். காரணம், படைப்பு தொழில் வெளியே நடக்காமல் தன்னுள்ளே நடந்தால் வம்சவிருத்தி எவ்வாறு நடக்கும்? வம்சவிருத்தி நடக்கவில்லை என்றால் எவ்வாறு இந்த உலகம் செயல்படும்? இதனால் பிரம்மனின் படைப்பு தொழில் தடைப்படும் அல்லவா? இதைதான் மறைமுகமாக பிரம்மனை சிறையில் அடைத்தார் என்று ஊமைப்படுத்தி சித்தர்கள் நமக்கு உணர்த்துகிறார்கள். கையில் எதற்காக வேல் வைத்திருந்தார் என்றால் உயிரணுவை மறைப்பொருளாக உணர்த்ததான். எப்படி என்றால் வேலானது மேல் நோக்கியபடிதான் இருக்கும், தவிர கீழ் நோக்கி இருக்காது. இதுவும் குண்டலினி சக்தியை நினைவூட்டுகின்றது. அதே போல் பதினெட்டு சித்தர்கள் பிரதிஷ்டை செய்த முருகன் சிலைகளை நன்கு கவனித்தீர்கள் என்றால் கழுத்து வரைக்கும் தான் வேல் இருக்கும், தலைக்கு மேல் செல்வது போல் இருக்காது. அதாவது முருகன் சிலையை விட உயரமாக வேல் இருக்காது. காரணம், தலைக்கு மேல் வேல் செல்வது போல் இருந்தால் தலை வெடித்து குண்டலினி சக்தி வெளியேறி விடுவதாக அர்த்தமாகும். அதற்காக தான் கழுத்து வரைக்கும் வேல் சிலை வைத்திருப்பார்கள். இந்த கலியுகத்தில் பலதரப்பட்ட முருகன் சிலைகள் உள்ளன. ஆனால் ஒரு சில சிலைகளில் தலைக்கு மேல் உயரமான வேல் இருப்பது போன்று இருக்கின்றது. இது முற்றிலும் தவறான அமைப்பாகும். அதேபோல் உங்கள் வீட்டிலும் இது போல சிலை அல்லது புகைப்படம் இருந்தால் உடனே அகற்றிவிடுங்கள். வீட்டில் இருந்தால் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். நீங்கள் நினைக்கலாம், போகர் வடித்த நவபாஷான முருகர் சிலையில் தடி போன்ற அமைப்பு உள்ளதே, வேல் இல்லையே என்றுதானே. இதில் பெரிய ரகசியத்தை போகர் அவர்கள் வைத்துள்ளார்கள். இதற்கான முழு விளக்கமும் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் கூறுகின்றோம். தமிழ் கடவுள் என்று அனைவராலும் போற்றப்பட காரணம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? தமிழ் சொல்லுக்கு முக்கியமானதாக சொல்லப்படுவது இலக்கணமாகும். நாம் சொல்லக்கூடிய வார்த்தையில் இலக்கண பிழை இருந்தால் வார்த்தையே மாறிவிடும். இந்த இலக்கணத்தில் வல்லினம், மெல்லினம், இடையினம் போன்றவை சேர்ந்ததாகும். எந்த கடவுளுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு முருகனுக்கு உண்டு. என்னவென்றால் சரவண பவ என்று நாம் அழைக்கின்றோம் அல்லவா? இந்த சரவண பவ என்ற வார்த்தை தமிழ் இலக்கணத்தில் வல்லினம், மெல்லினம், இடையினம் மூன்றிலும் வரக்கூடிய சொற்களாகும். சரவண பவ என்ற ஒரு பெயர் மட்டுமல்லாமல் முருகனின் அனைத்து பெயர்களும் இந்த இலக்கணத்தில் அடங்கிவிடும். மற்ற எந்த கடவுளுக்கும் இது போல வருவதில்லை. இதற்காக தான் நாம் தமிழ் கடவுள் முருகன் என்று போற்றி வணங்குகின்றோம். சரி, சரவண பவ என்று முருகனை போற்றி வணங்குகிறோம் அல்லவா? அது எதற்காக அழைக்கின்றோம் என்று தெரியுமா உங்களுக்கு?